இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And BROLL Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஹீட் stroke. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்கிறவங்க, எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, இவங்கெல்லாம் வந்து நிறைய நேரம் பயிற்சி பண்ணுறதுனால அந்த ஹீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்புல வந்து உருவாகுது. இந்த மாதிரியான உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, எக்ஸசைஸு விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது நம்ம உடல் உள்ள இருந்து அதிகமான வெப்பம் வந்து வெளிவரும். இந்த நிலையை தான் வந்து நம்ம வெப்ப பக்கவாதம், ஹீட் stroke என்று நம்ம சொல்கிறோம். நிபுணர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம உடலில் வந்து வெப்பநிலை வந்து 104 டிகிரி ஃபாரன்ஹீட் இல்லைன்னா 40 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அதற்கும் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுதான் ஹீட் stroke குன்னு சொல்கிறாங்க. சன் stroke அப்படின்னு கூட அழைக்கிறாங்க நிறைய பேர். இதை வந்து சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது மிகவும் கடுமையான பிரச்சனையாக மாறும். கோடை மாதங்கள்ல இந்த பிரச்சனை வந்து அதிகமாக காணப்படுது. இந்த பிரச்சனைக்கு அவசர சிகிச்சை தேவைப்படும். இது வராமல் இருப்பதற்கு நம்ம என்ன பண்ணணும், வந்தா என்ன பண்ணணுன்றதை பத்தி பார்க்க போறோம். ஹீட் stroke பிரச்சனையை தடுப்பதற்கு தினமும் 2 முதல் 4 கிளாஸ் தண்ணீர் நம்ம குடிக்கணும். இதனால உங்கள் உடல்ல இருக்கிற தண்ணீர் பற்றாக்குறை வந்து வரவே வராது. உடல்ல நீர் பற்றாக்குறை அதன் ஆபத்து வந்து மேலும் அதிகரிக்குது. ஏன்னா தண்ணீர் இல்லைன்னா கூட இந்த பிரச்சனை வந்து இன்னும் அதிகமாகும். அதனால நிறைய தண்ணி குடிச்சிட்டே வந்தோம்னா இந்த ஹீட் stroke வந்து தடுக்கலாம். மது அருந்துவதையும் நம்ம தவிர்க்கணும். ஆல்கஹால் அல்லது காஃபின் கொண்ட பானங்களை நம்ம உட்கொள்வதனால இந்த வெப்பம் வந்து அதிகமாக உருவாகுது. கோடை காலத்துல குறிப்பாக பகல்ல ஆல்கஹால் அல்லது காஃபின் உட்கொள்வதால உடல் வந்து விரைவாக ஹீட் ஆயிருது. இந்த நிலையில வந்து நம்மளோட உடல் வந்து ஏதேனும் செயலை செய்யும் பொழுதோ அல்லது வெயில செல்லும் போது நிறைய வந்து ஹீட் அப்சர்வ் பண்றதுனால நம்மளுக்கு ஹீட் stroke வருவதற்கான காரணமா ஆகிருது. அதே மாதிரி அதிக நேரம் வந்து வெயில்ல இருப்பதை நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா அந்த வெப்ப பக்கவாதம் வந்து நிறைய நேரம் நம்ம வெயில்ல இருக்கும் பொழுது ஏற்படும். அதனால இந்த அபாயத்தை குறைக்கிறதுக்கு உச்சி வெயில்ல வெளியில போகக்கூடாது. அதாவது நம்மளோட வேலை வந்து வெயில்ல தான் அலையணுன்ற வேலை இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணிக்கணும்னா கேப்பு இல்லைன்னா கொடை வச்சுக்கிட்டு நம்ம வெளியில போகணும். முடிந்த அளவுக்கு நம்மளோட உடலை வந்து குளிர்ச்சியாக்குவதற்கு சிறிது நேரம் நிழல்ல இல்லை காத்தோட்டமாக உள்ள இடத்துல நம்ம இருக்கலாம். அதனால உஷ்ண நிலையும் அது அடையாது. அதே மாதிரி வெயிலில் வேலை செய்யும் பொழுது மாம்பழம், தேங்காய் தண்ணீர், மோர் போன்ற உங்கள் உடலில் வந்து உள்ளே இருந்து குளிர்விக்கும் பொருட்களை நம்ம சாப்பிடணும். தேங்காய் நீரில் உள்ள எலக்ட்ரோலைட்கள் வந்து நம்ம உடலில் வந்து நீரோட்டத்தோட வச்சிருக்க உதவுது.
அதே மாதிரி நீரோட்டமான உணவு நம்ம சாப்பிடணும். கோடை காலத்துல நீர் சத்து அதிகம் உள்ள தர்பூசணி, வெள்ளரிக்காய், பாகற்காய், பாக்குக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க போன்ற பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகமாக நம்ம சாப்பிடணும். இவற்றை உட்கொள்வதன் மூலம் உங்களோட உடல்ல வந்து வெப்ப பக்கவாதம் ஏற்படும் ஆபத்தை வந்து நிறையவே குறைக்கிறது. இது வந்து வெயில்னால நம்மளுக்கு ஏற்படும் ஹீட் stroke கை பத்தி நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நம்மளோட கோடை காலங்கள்ல பறவைகள் கூட தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுது. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம எப்படி செய்யலாம்? தண்ணீர் இல்லாமல் தள்ளாடும் பறவைகளுக்கு எல்லாருமே உதவணும்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பறவை இனங்கள் என்பது மனிதர்களின் வாழ்க்கையில் முக்கிய இடம் வகிக்கிறது. ஏன் அப்படின்னா பறவைகள் வந்து மரங்களின் விதைகளை பரப்பும் அற்புத செயலை மேற்கொள்வதோடு தனக்கும் உணவையும் உறைவிடத்தையும் தரும் மரங்களுக்கு நன்றி செலுத்தும் வகையில பறவைகள் வந்து விதைகளை எச்சம் மூலம் பரப்பி நகரம் மற்றும் கிராம பகுதிகளை காடுகளை உருவாக்குது. இந்த நிலையில தற்போது கொளுத்தும் கோடை வெயிலால குளங்கள், ஏரிகள், கண்மாய்கள் உள்ளிட்டவை வற்றி போயிருக்கு. இதனால யானை உள்ளிட்ட விலங்குகள் தண்ணீருக்காக ஊருக்குள்ள படையெடுத்து வந்துடுறாங்க. அதே போல பறவை இனங்களும் தண்ணீர் இல்லாமல் சாலைகள்ல மயங்கி விழும் நிலைமையும் ஏற்பட்டு வருது. இதனிடையே பறவைகளுக்கு தண்ணீர் அளிக்கும் விதமாக சில ஆய்வாளர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தொட்டி கட்டி விட்டுருங்க. சிறிய அளவிலான தொட்டிகளை வைத்து தண்ணீர் ஊற்றி வச்சிடலாம். இது குறித்து பாண்டியராஜன்ற ஒரு ஆர்வலர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அங்கங்கே தொட்டி கட்டி தண்ணீரை ஃபுல்லாக ஊற்றிடுறாங்க. சிட்டுக்குருவிங்கெல்லாம் வந்து அதில் தண்ணீர் குடிச்சிட்டு போகுது. அவர் மட்டும் கிடையாது, எல்லா பொதுமக்களுமே இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம அவங்களுக்காக செய்யலாம். உதய கோடை வெயிலில் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கே அருந்துவதற்கு என அதிக அளவில் தண்ணீர் தேவைப்படுது. இவர்கள் தண்ணீர் தேவை என்றால் கடைகளில் வாங்கி அருந்துவாங்க, வீட்டுக்கு போய் குடிப்பாங்க. ஆனால் பறவைங்க அப்படி செய்ய முடியாது. இதனை வந்து நம்ம கருத்தில் கொண்டு பல்வேறு இடங்களில் பறவைகளுக்கு நம்ம தண்ணீர் வைக்கலாம். ஏன்னா அவங்க அதை பார்த்து வந்து குடிப்பாங்க. அதே போல் அனைவரும் தங்கள் வீட்டு மொட்டை மாடியில் அல்லது சுவர்களில், ஜன்னல் ஓரங்களில் சிறிய அளவிலான பாத்திரங்களில் ஃபுல்லாக தண்ணீர் நிரப்பி வச்சிடணும். பறவைகளுக்கான தண்ணீரை ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த பறவை உயிரினங்களை அதை குடிச்சிட்டு உயிர் வாழும். இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணும் பொழுது அவங்களுக்கும் அது சந்தோஷத்தை கொடுக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்கள் சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.